Hello friends, welcome to Pavithra Lifestyle. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பிரியாணிக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக தர பிரட் அல்வா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்பவே ஈஸி, டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு 8 பீஸ் ஆஃப் பிரெட் எடுத்து சைடெல்லாம் கட் பண்ணிவிட்டு ஹாஃபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சைட் கட் பண்ண வேணாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கட் பண்ணாமல் விட்டுறலாம். இது கட் பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு சாப்பிடும் போது நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த ஹார்டான பார்ட்ஸ் வந்து கிடைக்காது, அதுக்காக தான். அதுக்கப்புறம் நல்லா சூடான ஆயிலில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டை பொரித்து எடுக்கணும். ஆயில் வந்து கண்டிப்பாக வந்து நல்லா சூடாக இருக்கணும். அப்போதான் நம்மளுக்கு ப்ரெட்டு வந்து எண்ணெய் குடிக்காது. இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்லைஸாக போட்டு பொரித்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ப்ரெட்டுக்கு 2 டீஸ்பூன் சுகர் கரெக்டாக இருக்கும். நான் 8 பீஸ் ஆஃப் ப்ரெட் எடுத்துருக்கிறதுனால 16 ஸ்பூன் ஆஃப் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு எந்த விதமான பதமும் பார்க்க தேவையில்லை. நம்ம வந்து சுகர் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் ஒரு 4 மினிட்ஸ் நல்லா பாயில் ஆனதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி பொரித்து வச்சுருக்கிற ப்ரெட்டை இதுக்குள்ளே ஆட் பண்ணிடணும். இந்த ப்ரெட்டு நல்லா சோக் ஆனதும் அந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிடும். அந்த அளவுக்கு குக் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கனை ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ தண்ணி பாதி அளவுக்கு வத்திருச்சு.
நடுவில் கிளறி கிளறி விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். இப்போ நல்லாவே வத்திடுச்சு. இப்போ நான் ஹாஃப் கிளாஸ் அளவுக்கு பால் ஆட் பண்ணுறேன். இந்த மாதிரி நீங்கள் பால் ஆட் பண்ணிங்கன்னா அன்னைக்கே காலி பண்ணிடணும். நீங்கள் தண்ணியிலேயே குக் பண்ணினீங்கன்னா நெக்ஸ்ட் டே கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பால் ஆட் பண்ணும்போது அந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் ரிச்சாக இருக்கும், அதுக்காக தான். நீங்கள் கம்ப்ளீட்டாக பால்லேயே செய்யணுன்னாலும் செய்யலாம், அது உங்களோட விஷ் தான். நான் 2 கிளாஸ் தண்ணி அரை கிளாஸ் பாலை யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த பாலும் நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக இறக்கும் போது 1 டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கும் போதே நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. அப்போ தான் ஆறுனதும் கரெக்டாக இருக்கும், இல்லைன்னா ரொம்ப திக்காயிடும். இந்த மாதிரி பாதாம் கிரேட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய் பாய்.